அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஈரான் அமெரிக்கா இடையே இடம்பெற்ற அணுவாயுத பேச்சுவார்த்தை நல்ல முறையில் முடிவடைந்திருப்பதாக ஈரான் அமெரிக்கா இரண்டு நாடுகளின் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ஈரான் அணுவாயுதங்கள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்வதுடன் அமைதியான அணுசக்தி திட்டத்தை தொடர அனுமதிக்கும் ஒரு நியாயமான நீடித்த ஒப்பந்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய கட்ட பேச்சுவார்த்தையில் இரண்டு நாடுகளும் ஈடுபட்டிருப்பதாகவும், ஈரான் அணுவாயுத தயாரிப்பை கைவிடுவதற்கு பதிலாக ஈரான் மீது அமெரிக்கா விதித்துள்ள பொருளாதார தடைகளை நீக்குவதற்கும் இந்த பேச்சுவார்த்தையில் சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் செய்த ஓமான் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அடுத்த சுற்று மற்றும் மிக முக்கியமான சுற்று பேச்சுவார்த்தைகள் ஓமானின் மஸ்கட்டில் விரைவில் நடைபெறும். ரோமில் நடந்த ஆக்கபூர்வமான ராஜதந்திர சந்திப்புகளைத் தொடர்ந்து ஈரானும் அமெரிக்காவும் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்த நிபுணர் மட்ட விவாதங்களுக்கு தயாராகி வருகின்றன. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃபை சந்தித்து பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றத்தையும் முக்கிய கொள்கைகளில் பரஸ்பர புரிதலையும் மேம்படுத்தியதாக கூறினார். ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று நடைபெறும் அடுத்த கட்டத்திற்கு முன்னதாக இருதரப்பு தொழில்நுட்ப குழுக்கள் ஓமானில் கூடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் சுமூகமாக முடிவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டமை மத்திய கிழக்கில் ஏற்பட்ட கடுமையான பதற்றத்தை ஓரளவு தணித்திருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈஸ்டர் நாளில் மட்டும் உக்ரைனில் போர் நிறுத்தம், ரஷ்ய அதிபர் புடின் அதிரடி அறிவிப்பு. ஈஸ்டர் நாளில் உக்ரைனில் சண்டை நடைபெறாது என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். மூன்று ஆண்டுகளை கடந்தும் உக்ரைனில் நீடிக்கும் சண்டைக்கு இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இன்று பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ரஷ்ய நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபது நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை ஈஸ்டர் ட்ரூஸ், அதாவது ரஷ்ய தரப்பிலிருந்து தற்காலிக போர் நிறுத்தம் செய்யப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவைப் போலவே உக்ரைன் தரப்பும் இந்த காலகட்டத்தில் சண்டையில் ஈடுபடக்கூடாது என்பதை தாங்கள் எதிர்பார்ப்பதாகவும் கிரெம்லின் மாளிகை தெரிவித்துள்ளது. சமீபத்தில் இந்தியர்களுக்கு விசா வழங்குவதில் சீனா பல்வேறுபட்ட தளர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதலே பல்வேறுபட்ட திடீர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதில் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் அளவிற்கு அதே வரியை வரி விதிக்கும் நாடுகள் மீது விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்தார். இதன்படி கடந்த ஒன்பதாம் தேதி பரஸ்பர வரி விதிப்பு அமலுக்கு வந்தது. இந்தியா மீதும் இருபத்தி ஆறு சதவீதம் வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார்.
அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பால் பங்குச் சந்தைகள் ஆட்டம் கண்டன. பல்வேறு நாடுகளும் வரி விதிப்புக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் தற்போது பேச்சுவார்த்தை நடத்த ஏதுவாக தொண்ணூறு நாட்களுக்கு வரி விதிப்பை நிறுத்தி வந்து அமெரிக்கா பின்வாங்கியது. எனினும் சீனா மீது விதிக்கப்பட்ட வரி விதிப்பை நிறுத்தி வைக்கவில்லை. மாறாக வரி விதிப்பை அதிகப்படுத்தியுள்ளது அமெரிக்கா. சீனா இறக்குமதிகள் மீது அமெரிக்கா இருநூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை வரிகளை விதித்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீனாவும் பல அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கைகளை அடுத்தடுத்து மேற்கொண்டு அமெரிக்காவுக்கு பேரதிர்ச்சி கொடுத்தது. இதன் காரணமாக சீனா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் உச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா தற்போது ஏகத்திற்கும் வரியை விதித்திருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவின் பக்கம் சீனா தனது கவனத்தை திருப்பியுள்ளது. அதாவது இந்தியாவிலிருந்து அதிக பொருட்களை இறக்குமதி செய்ய தயார் எனவும் இந்தியாவின் வர்த்தக பற்றாக்குறையை போக்கும் வகையில் சீன சந்தைக்குள் இந்திய பொருட்களை இறக்கி இந்திய தொழில்களுக்கு உதவ தயாராக உள்ளதாகவும் இந்தியாவுக்கான சீன தூதர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினுடைய கெடுபிடிகள் மற்றும் எதேச்சதிகாரமான ட்ரம்பின் நடவடிக்கைகள் காரணமாக இந்தியா சீனா இடையிலான வர்த்தக உறவில் புதிய மைல்கல் எட்டப்படலாம் என இரண்டு நாட்டு பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் கிழக்கு நெப்ராஸ்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று வெடித்து சிதறியதில் மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நெப்ராஸ்காவில் உள்ள சிறிய ரக விமானம் ஆற்றில் வீழ்ந்து வெடித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய ரக விமானம் பிளாட் ஆற்றின் வழியாக பயணித்துக் கொண்டிருந்த போது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு பதினைந்து மணியளவில் பிரிமாண்டின் தெற்கே ஆற்றில் வீழ்ந்து நொறுங்கியது. டாட்ஜ் கவுண்டி ஷெரீப் அலுவலகத்தின் ப்ரீ பிராங்க் அதிகாரி ஒருவர் செய்தியாளர் சந்திப்பின் போது இந்த தகவலை தெரிவித்தார். ஆற்றில் விழுந்த மூவரின் உடல்கள் மீட்கப்பட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இறந்தவர்களின் அடையாளங்களை அதிகாரிகள் உடனடியாக வெளியிடவில்லை. ஒமாகாவிலிருந்து மேற்கே சுமார் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பிரிமெண்ட் அருகே பெடரல் விமான போக்குவரத்து நிர்வாகம் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் மேற்பார்வையிட்டு விசாரணையை தொடங்க உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்தியா அதிருப்தியடைந்ததால் இலங்கை பாகிஸ்தான் கடற்படையின் கூட்டு பயிற்சி கைவிடப்பட்டதாக அறிவிப்பு. இலங்கையின் திருகோணமலை கடற்பகுதியில் அந்நாடு மற்றும் பாகிஸ்தான் கடற்படைகளின் கூட்டு கடற்படை பயிற்சி கைவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்தியா வெளியிட்ட கவலையை அடுத்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கையில், இலங்கையின் வடகிழக்கு கடலோர பகுதியில் திருகோணமலை அமைந்துள்ளது. இது இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இந்தியாவின் கடல்சார் பாதுகாப்பு நலன்களுக்கு முக்கிய மையமாக கருதப்படுகின்றது. இந்நிலையில் திருகோணமலை கடற்பகுதியில் இலங்கை பாகிஸ்தான் கடற்படைகள் கூட்டு பயிற்சி மேற்கொள்ள திட்டமிடப்பட்டது. இது தொடர்பாக தமது பாதுகாப்பு நலன் சார்ந்த கவலையை இலங்கையிடம் இந்தியா தெரிவித்தது. இதையடுத்து இந்த கூட்டுப்பயிற்சி கைவிடப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. எனினும் இதுகுறித்து இலங்கை மற்றும் பாகிஸ்தானிடமிருந்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை.
ட்ரம்பினுடைய கடும்போக்கு நடவடிக்கை காரணமாக பிரான்ஸ் ஜனாதிபதி புதிய நகர்வு. பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் உலகளாவிய விஞ்ஞானிகளை பிரான்சுக்கு வரவேற்பதாக திடீர் அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்காவில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி மையங்களுக்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் நிதி நிறுத்தங்களை மேற்கொண்டு வரும் சூழலில் பிரான்ஸ் ஜனாதிபதி உலகளாவிய விஞ்ஞானிகளை ஐரோப்பாவில் பணியாற்ற வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்த விடயத்தை அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் அந்த பதிவில் தெரிவித்துள்ளதாவது: பிரான்சில் ஆராய்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது. புதுமை ஒரு கலாச்சாரம், அறிவியல் ஒரு எல்லையற்ற வானம். உலகம் முழுவதும் உள்ள ஆராய்ச்சியாளர்களே, பிரான்ஸை தேர்ந்தெடுங்கள், ஐரோப்பாவை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு உதவ நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என பதிவிட்டுள்ளார். இதனையடுத்து அவர் பிரான்ஸை தெரிவு செய்யுங்கள் என்ற புதிய தளத்தை பிரான்ஸ் அரசு உடனடியாக அமுல்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பல்வேறுபட்ட உலகளாவிய ஆராய்ச்சி நிறுவனங்களுடன் இணைந்து உலகின் ஏதேனும் நாட்டைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களை வரவேற்க விரும்பும் பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் ஆகியவை அரசிடம் நிதியொதுக்கீடு கோர முடியும் எனவும் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். முக்கியமாக சுகாதாரம், காலநிலை, பல்வேறு உயிரின பாதுகாப்பு, செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி ஆய்வுகள், பசுமை எரிசக்தி மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் ஆராய்ச்சியை மேற்கொள்ளும் விஞ்ஞானிகள் பெரிதும் வரவேற்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. எக்ஸ் மார்சே பல்கலைக்கழகம் தனது சேஃப் பிளேஸ் ஃபார் சயின்ஸ் திட்டத்தின் மூலம் ஏற்கனவே அமெரிக்காவில் இருந்து வரும் விஞ்ஞானிகளுக்கு பணி வாய்ப்பை வழங்கத் தொடங்கியுள்ளது. பல்வேறு விண்ணப்பங்கள் ஏற்கனவே வந்துள்ளதாக அந்த பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த நடவடிக்கை அறிவியல் சுதந்திரத்தை பாதுகாக்கும் பிரான்ஸ் அரசின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவதாக பலரும் பாராட்டுகளை தெரிவித்துள்ளதுடன் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு பிரான்ஸ் கொடுத்திருக்கும் சரியான பதிலடியாக இதை பலரும் குறிப்பிட்டு பிரான்ஸ் அதிபருக்கு பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் இடம்பெற்ற கட்டட விபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை பதினொன்றாக உயர்வு. ஜனாதிபதி பிரதமர் இரங்கல். இந்திய தலைநகர் டெல்லியின் முஸ்தாபாபாத் பகுதியில் நான்கு தளங்களை கொண்ட அடுக்குமாடி கட்டடம் ஒன்று நேற்று அதிகாலை திடீரென இடிந்து விழுந்தது. கட்டட இடிபாடுகளுக்குள் பலர் சிக்கிக் கொண்டார்கள். தகவல் அறிந்து அவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகின்றது. முதல் கட்டமாக கட்டட விபத்தில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியானாலும் தற்போது வெளியான தகவல்களின் அடிப்படையில் பதினொரு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இருபது பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இறந்தவர்களில் கட்டடத்தின் வீட்டுரிமையாளர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். டெல்லி முதல் மந்திரி ரேகா குப்தா தனது இரங்கலை தெரிவித்ததுடன் சம்பவம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு கட்டட விபத்தில் பலியானோருக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த கட்டட விபத்துக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் பலியானவர்களின் குடும்பத்திற்கு ரூபாய் இரண்டு லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்.
ஏமனில் கவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கும் எண்ணெய் துறைமுகத்தை இலக்கு வைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எண்பதை கடந்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் விமானந்தாங்கி கப்பல்களுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. கவுதிப்படை நடத்திய பலமுனை தாக்குதலில் அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலின் ஒரு பகுதி முற்றாக சிதைக்கப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. கவுதிப்படை வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களும் அது தொடர்பான காணொலி பதிவுகளும் வெளியாகி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கவுதிகள் ஒரே நேரத்தில் ஏவுகணைகள், ட்ரோன்கள், அதிவேக தாக்குதல் விரைவு படகுகளில் இருந்து வந்து தாக்கியதாகவும் இதன் காரணமாக அமெரிக்க படகு அமெரிக்க கப்பலில் இருந்து மிகப்பெரிய அளவிலான உட்கட்டுமான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, கவுதிப்படை நடத்திய ஏவுகணை தாக்குதலில் அமெரிக்காவின் எம்கியூ நைன் ட்ரீப்பர் விமானம், அதாவது உளவு ட்ரோன், கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் இரண்டாவது உளவு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அமெரிக்கா கவுதிகள் இடையிலான யுத்தம் ஆரம்பித்த பின்னர் கவுதி படைகளினால் சுட்டு வீழ்த்தப்படும் அமெரிக்காவின் இருபத்தி ஓராவது உளவு ட்ரோனாக இது கருதப்படுகின்றது. உலகளவில் மிக பெரும் விற்பனையை பெறுவதற்காக அமெரிக்காவின் மிக திறன் வாய்ந்த ட்ரோன் என அமெரிக்கா விளம்பரப்படுத்தும் சூழ்நிலையில் இருபத்தி ஒரு அமெரிக்க ட்ரோன்களை அடுத்தடுத்து கவுதிப்படை சுட்டு வீழ்த்தியிருப்பது அமெரிக்க இராணுவத்தை மிக பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.